கேப்டன்ஷிப்புக்கு உண்டான அனைத்து தகுதிகளும் நிரம்ப பெற்றவர், மிக நேர்மையானவர். அதனால்தான் அரசியல் அவருக்கு சரியா ஒத்து வரல. captain vijayakanth மறைவு மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நண்பர்களால விஜி என்று செல்லமாக அழைக்கப்படக்கூடிய ஒரு நல்ல இனிய நண்பன் தான் விஜயகாந்த். 40 ஆண்டு கால நட்பு எனக்கும் விஜயகாந்துக்கும். பல படங்கள் நடித்திருக்கிறோம். தமிழ் திரைப்படத்தில் மிக அதிகமான 100 நாட்கள் படமும் சில்வர் ஜூப்ளி படமும் கொடுத்தவர் விஜயகாந்த். நலிந்த நடிகர்களுக்கு என்ன உதவி வேணுமோ அதை உடனடியாக செய்து கொடுக்கக்கூடிய நல்ல மனம். ஒரு நாளைக்கு சுமார் 200லேருந்து 250 பேர் அவர் ஆஃபீஸில் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பரோபகார குணம். நடிகர் சங்க தலைவராக விஜயகாந்த் இருந்தபோதுதான் நடிகர் சங்கத்தினுடைய கடன்கள் அடைக்கப்பட்டு எந்த கடனும் இல்லாமல் நடிகர் சங்கம் ஒரு கம்பீரமாக இருந்ததுன்னா அது விஜயகாந்த் காலம்தான் பொற்காலமாக இருக்கும். captain vijayakanth என்றால் அந்த கேப்டன்ஷிப்புக்கு உண்டான அனைத்து தகுதிகளும் நிரம்ப பெற்றவர், மிக நேர்மையானவர். அதனால்தான் அரசியல் அவருக்கு சரியா ஒத்து வரல. நான் நினைத்ததை சொல்லக்கூடிய ஒரு மனோபாவம் அவருக்கு. நிறைய டைரக்டர் தயாரிப்பாளர்களை உருவாக்கி அவர்களுக்கு பெரிய வாழ்க்கை கொடுத்தவர் விஜயகாந்த். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அந்த குடும்பத்தாருக்கு என்னுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விஜயகாந்த் கடவுள் நம்பிக்கை மிக்கவர், தான தர்மம் எல்லாம் செஞ்சவர். அவருக்கு கண்டிப்பாக சொர்க்கத்தில் ஒரு இடம் உண்டு. அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும்.
இது அதிர்ச்சியாக தான் இருக்குது. காலையில் நியூஸ் கேட்கும்போது சரி இது ஒரு ஃபேக்காக இருந்துடக்கூடாதா அப்படின்னு தான் நினச்சேன். ரொம்ப இதாக தான் இருக்குது. அவரோட தர்மமும் தைரியமும் வீரமும் வரலாறு இந்த காலம் பேசும்.
சார், இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தலைவர் வர முடியுமா?
அதுதான் அது ஒரு ஆள் தான் தலைவர் எனக்கு தெரிஞ்சு. ஏன் அப்படின்னா நீங்களே பார்ப்பீங்க, அவர் அரசியல்ல இருந்து கூட இப்போ ரீசெண்டாக அவர் மேலே ஒரு பேட் கமெண்ட்ஸ் கூட கிடையாது. யார் பேட்டி கொடுத்தாலும் சும்மா சின்னதாக கூட சொல்லலாம், இல்லைங்க அவர் இப்படி பண்ணிட்டாரு இல்லையா அப்படின்னு சொல்லி யார் ஒரு ஆள் கூட சொல்லி விதமா அப்படி ரொம்ப அரிது. அப்படி ஒரு மனிதனா அப்படி இருக்குன்றது ரொம்ப அரிது. இவர் அப்படி இருக்கா, இப்படி இருந்து வந்தார் அப்படின்னா அது எப்படி காலம் யாரையாவது ஒரு ஆளாக நிர்ணயிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
படப்பிடிப்புகளில் வந்துட்டு உணவு வந்துட்டு எல்லாருக்குமே சரமாரியாக கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்ன அப்படின்னா இங்கே நான் என்ன கறி சாப்பிட்றேனோ அப்போ அவங்களுக்கு தான் பெரிய ஆர்டிஸ்ட் கேரவனுக்குள்ளேயும் அதே கறி அதே ஃபுட்டு தான் போகும். இது நான் கண் கூட பார்த்தேன். நான் ஏன்னா தென்னவன் ஒரு படம் நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, அதில் பார்த்தேன் நான். சாப்பாடு முத கொண்டு ஜூனியர் ஆர்டிஸ்ட் அந்த பாகுபாடு இல்லாத மாதிரி பாகுபாடு இல்லாமல் நடந்துக்கிறதுல நான் நேரடியாக பார்த்ததுனால நான் அந்த விஷயத்தை. ஓகே.